தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
இப்போ ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் இருப்பாங்க, கவர்ச்சியாகவும் இருப்பாங்க.
ம்.
அவங்கக்கிட்ட அந்த ஆளுமை திறன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த முன்னோரோடைய ஆசி கண்டிப்பாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அவங்க ஓயவும் மாட்டாங்க, தூங்கவும் மாட்டாங்க.
ஓகே.
அது சரியோ தவறோ செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அப்படி இருப்பாங்க.
யோசிப்பாங்க.
அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா காதல் வயப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கோதுமையை வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து சனிக்கிழமை நைட்டே ஊற வச்சுக்கணும். முழு கோதுமையை ஊற வச்சு கட்டியாக அரைச்சிக்கணும். அதில் விளக்கு மாதிரி பண்ணிட்டு ஒரு 7 விளக்கு அதில் நெய் விட்டு சிகப்பு கலர் திரி போட்டு விளக்கு ஏற்றிக்கிட்டு வரும்போதே உங்களுக்கு 2லேருந்து 3 வாரம் பண்ணும்போது அதீத பலன் கிடைக்கும்.
ஓகே.
பசுமாட்டுக்கு கோதுமை நீங்கள் சப்பாத்தியாக கொடுக்கலாம், பூரியாக கொடுக்கலாம், இல்லை கோதுமையை மாவே கூட கொடுக்கலாம்.
ம். ஓகே.
இதை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது நம்மளோட கனெக்டிவிட்டியாக இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாவும் கரையும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் கஜலட்சுமி அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கிறீங்க மேம்?
நல்லா இருக்கு. நீங்கள் எல்லாரும்
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். ஸோ நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் ஜோதிடம் ரீதியாகவும் ஆன்மீகம் ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தோம். குறிப்பாக நம்ம எல்லாருமே இந்த பூமியில் நம்ம வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக பிறப்பெடுத்ததே வந்து கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. போன ஜென்மத்திலேயோ இல்லை அதுக்கு முன்ன ஜென்மத்திலேயோ என்ன மாதிரியான கர்மாக்களை வந்து இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்க போகிறோம், என்ன மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம கடந்து வரப்போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு கான்செப்டாக இருக்குது. ஸோ இந்த கர்மா வந்து கிழமைகளுக்கு ஏற்ற மாதிரி கர்மா அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த கிழமையில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கர்மாக்கள் தான் வந்து இருக்கும், அதை வந்து ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா? அது உண்மைதானா?
அந்தந்த கிழமையில பிறக்கிறோம் அப்படின்னும் போது அந்தந்த ரீதியான கர்மா இருக்கும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அப்பா வழியான கர்மா அவங்களுக்கு கண்டிப்பாக தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ஓகே.
இப்போ திங்கக்கிழமை பிறக்கிறாங்கன்னா சந்திரன் அம்மா தாய் வழி, தாயோட முன்னோர்கள் அவங்க ரீதியான கர்மா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அந்த மாதிரி எந்த கிழமையில பிறக்கிறோமோ அந்தந்த கிழமைக்கு ஏற்ற உறவுகள்லேருந்து நமக்கு கர்மா தொடரும்.
ஸோ அப்போ வந்து நம்ம கிழமைகளில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக இந்த ஞாயிற்றுக்கிழமை, ஸோ வாரத்தினுடைய முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான கர்மாக்கள் வந்து இருக்கும்?
முதல்ல கர்மா சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட குணாதிசயத்தை பற்றி நம்ம சொல்லிடுவோம். நான் அவங்களுடைய ப்ளஸ்ஸு குணாதிசயம், அவங்க எப்படியெல்லாம் வந்து எந்த ரீதியாக ஆளுமை பண்ணுவாங்கன்றதை முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கர்மாக்கு போய்க்கலாம்.
ம். ம். ஓகே.
இப்போ ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் இருப்பாங்க, கவர்ச்சியாகவும் இருப்பாங்க.
ம்.
அவங்கக்கிட்ட அந்த ஆளுமை திறன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஓகே.
அவங்ககிட்ட நீங்கள் எந்த மாதிரி ஒர்க்கு கொடுத்தீங்கனாலும் அவங்களுக்கு தெரியலனாலும் அதை கற்றுக்கிட்டு செஞ்சுருவாங்க ஒன்று.
ம்.
அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரீதியாக இப்போ ஒரு ஃபேமிலியில் ஒரு 5 பேர் இருக்காங்க, அப்பா அம்மாவோடு சேர்த்து இருக்காங்கன்னா லாஸ்ட்டில் பிறந்த குழந்தை ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், எங்கள் வீடு கடைக்குட்டி பிறந்து எங்கள் வீடு வந்து வளர்ந்துருச்சு, நல்லா வளர்ந்துருச்சு, அவ்வளோ அழகாக வந்து கொண்டு போயிட்டான்.
ம். ஆமா. ஆ.
அது என்னன்னு அந்த குழந்தை எப்போ பிறந்திருக்கும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் பிறந்திருக்கும்.
ஓகே.
வழி நடத்தி கொண்டு போகிறதுல வந்து அவங்க ரொம்பவே ஆளுமை திறனாக இருப்பாங்க.
ம்.
எல்லாரையும் அரவணைச்சு போகிறதுலையும் இருப்பாங்க. அவங்களுக்கு அதிகமாக கோபம் வரும், முன்கோபம் வரும், அதுக்கப்புறம் எடுத்தேன் கவுத்தேன்னு சில வேலையெல்லாம் செய்வாங்க, விஷயம் செய்வாங்க.
ம்.
இருந்தாலும் எல்லாரையும் அரவணைச்சு போகிறதுல அவங்கள மாதிரி வேறு யாருமே நம்ம பார்க்க முடியாது. அதே மாதிரி ஒரு ஒரு வேலையிலுமே அவ்வளோ டிசிப்ளினாகவும் இருக்கும். ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க.
ஓகே. ஆ.
இப்போ நான் சொன்ன இந்த மேலே இருக்கிறதுலலாம் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் சொன்னேன் அழகாக இருப்பாங்க, கவர்ச்சியாக இருப்பாங்க, ஆளுமை திறனாக இருப்பாங்க.
ம்.
ஒவ்வொருத்தருடைய ஜீன் அந்த பரம்பரை ரீதியாக இருக்கிறதுலையும் கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகும்போது, ஆனால் அவங்களோட பேச்சு திறன் அவ்வளோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கும்.
ஓகே. ம்.
அதில் வச்சு கண்டுபிடிச்சலாம் இவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காங்களா, இல்லை சிம்ம ராசியில் பிறந்திருக்காங்களா, சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்களா, இல்லை சூரியனோட ஆதிக்கத்தில் பிறந்திருக்காங்களா, இல்லை சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களா, நம்ம பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம் அவங்களுடைய பேச்சு திறனை வச்சு.
ஓகே. ஆ.
அவங்க பேச்சு, அவங்களுடைய அந்த அவங்க ஒரு 100 ரூபா ட்ரெஸ் போட்டால் கூட அவ்வளோ ஒரு பிரைட்டு லுக்கு, டீசென்ட் லுக்கு கிடைக்கிற மாதிரி எல்லாமே இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அவங்களுக்கு அந்த தெய்வ பக்தியுமே கச்சா மச்சா கச்சா மச்சான்னு ஒரே சாமி வழிபாடே இல்லாமையும் அவங்களுக்குன்னு ஒரு பிரின்சிபல் வச்சுருப்பாங்க.
ஓகே.
இந்த கடவுள் நான் நம்புகிறேன், இந்த கடவுளை தான் வணங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரின்சிபல் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த முன்னோரோடைய ஆசி கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
ஏன் முன்னோர்களோட ஆசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பரம்பரையை சொல்கிறதுக்காக, அதாவது எங்கள் தாத்தா வந்து இதெல்லாம் பின்பற்றினார், எங்கள் தாத்தா இதை பண்ணார், எங்கள் தாத்தா இதை பண்ணாச்சு, அதை ஃபாலோ பண்ணுறதுக்காக அந்த குழந்தைங்க பிறக்கும்.
ம். ஓகே. ஆ.
புரியுதுங்களா? எங்கள் முன்னோர் இவங்களுக்கு இவங்க, இப்போ இவங்களுடைய ஹஸ்பண்ட், இவங்களுடைய தம்பி, இவங்களுடைய பொண்ணு, இன்னாருடைய பொண்ணுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா?
ம்.
அந்த மாதிரி முன்னோர்களுடைய பெயரை சொல்கிறதுக்காவது அந்த வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கும். இதுதான் ஞாயிற்றுக்கிழமை பிறக்கக்கூடிய இது. இப்போ அவங்களுக்கு முன்னோரோடைய ஆசி கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
முன்னோரோடைய அந்த இதெல்லாமே அவங்க ஃபாலோ பண்ணக்கூடியதாகவும் இருப்பாங்க.
ஓகே.
கல்ச்சர்லேருந்து, சாமி வழிபாடுலேருந்து, குலதெய்வ வழிபாடுலேருந்து எல்லாமே ஃபாலோ பண்ணக்கூடியதாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அவங்க ஓயவும் மாட்டாங்க, தூங்கவும் மாட்டாங்க.
ஓகே. அந்த விஷயம் செஞ்சு முடிக்கணும்னு யோசிப்பாங்க.
செஞ்சு அது சரியோ தவறோ செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அப்படி இருப்பாங்க. அதே மாதிரி பெரிய விஷயம், அதாவது பெரிய தப்பெல்லாம் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அவங்க ஹஸ்பண்ட்னா ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை பசங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் மன்னிச்சு விட்டுருவாங்க.
ம்.
ஆனால் யாராவது ஒருத்தவங்க ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, சின்ன தப்பு தான் பண்ணியிருப்பாங்க, அதை பெருசு பண்ணி அவங்கள விட்டு விலகி போகிற அளவுக்கு கூட இருக்கக்கூடியவருக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க.
ம். ஓகே.
சின்னதாக தான் மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க, ஆனால் அது ஒரு பெருசாக ஆர்ப்பாட்டம் பண்ணி அதை வந்து இது பண்ணி அவங்கள விட்டு விலகிடுவாங்க. இவங்க வந்து அவங்க கூட அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. இதேமாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வந்து ஒர்க் பண்ணுற இடமோ அந்த அளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ண மாட்டாங்க.
ம்.
மெயின்டைன் மீன்ஸ் லாங்காக கொண்டு போக மாட்டாங்க, ஷார்ட் ஷார்ட்டாக ஷார்ட் ஷார்ட்டாக கொண்டு போயிடுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு இடத்துல போய் கை கட்டி வேலை செய்யணுன்றதே வராது.
ஓகே. ஆ.
சொந்தமாக பண்ணணும் சொந்தமாக பண்ணணும் அப்படின்னு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா எல்லாருமே பெரிய இடத்துல இருப்பாங்க.
ம்.
ஒரு பெரிய போஸ்டிங்கோ இல்லை அரசியல்லையோ இல்லை அரசியல்வாதியாவோ இல்லைன்னா கவர்மெண்ட் சர்வெண்ட்டாவோ அந்த மாதிரி ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய இடத்துல இருக்கக்கூடியவங்க தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க அதிகமாக இருப்பாங்க.
ஓகே. ஆ.
இப்போ இவங்களுக்கு எந்த மாதிரி நான் கர்மா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம முன்னோர்களுடைய ஆசி சொன்னோம் பார்த்தீங்களா, அதே முன்னோர்களுடைய சாபமும் இவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ம். ஓகே. ஆ.
ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க. அதுலேயும் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்து அமாவாசை திதியில் பிறந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க முன்னோர்களுடைய சாபம், அவங்களுடைய மூன்று தலைமுறைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சரியாக வந்து முன்னோர்களை வழிபட்டிருக்க மாட்டாங்க, திதி கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஓகே.
அதை வந்து இந்த இப்போ பிறந்திருக்கு பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்க குழந்தை தான் அதை வந்து கரெக்டாக பார்த்து முடித்து அந்த திதி கொடுக்கறது அதெல்லாம் பண்ணி அந்த சாபத்தை அந்த பிறவியிலே முடிக்கணுன்றதுக்காக தான் அந்த குழந்தைய பிறப்பாங்க. அங்கே
ஓகே. ஸோ இது அவங்களுடைய ஜாதகத்திலே தெரிய வரும்.
தெரிஞ்சிடும் நமக்கு வந்து தெரிஞ்சிடும்.
ஓகே. ம்.
நம்ம வந்து இவங்க முன்னோரோட சாபம் வாங்கிட்டு வந்திருக்காங்களா இல்லை முன்னோருடைய ஆசி வாங்கிட்டு வந்திருக்காங்க நம்ம ஜாதகம் பார்க்கும்போது தெரியும்.
ம்.
அதுலேயும் பர்டிகுலராக இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறவங்க அந்த ஓரையிலே பிறந்துட்டாங்கன்னா அது இந்த சூரியனோட ஆதிக்கம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
சூரியன் தான் தலைமை இது பண்பு. இப்போ ஒரு காட்டில் சிங்கம் பார்த்தீங்கன்னா அது போய் வேலையை செஞ்சுட்டு வராது, வாங்கிட்டு வந்து கொடுக்கறத எல்லாருமே பிரித்து கொடுத்துட்டு அவர் பாட்டு சாப்பிட்டு தூங்குவார்.
ம். ஆமா.
ஸோ அந்த மாதிரி தலைமை பண்பு தான் சூரியனோட. இதுவே ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க இந்த சூரிய ஓரையில் பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் அதே குணம் தான் இருக்கும்.
ஓகே.
எவ்வளோக்கு எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சோம்பேறியாகவும் இருப்பாங்க.
ஓகே. ஆ.
அந்த ஸ்மார்ட்னஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். புத்தியை மட்டும் ஸ்மார்ட்டாக பண்ணிட்டு எல்லாரையும் வேலை வாங்கிட்டு இவங்க பாட்டு சோம்பேறியாக இருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த ரீதியான கர்மா வரும்.
ம்.
வரும்போது இவங்க இந்த ஜாதகத்தில் பார்த்துட்டு அந்த முன்னோருக்கு என்ன ப்ராப்பராக பண்ணணுமோ அதை கொடுத்து முடிச்சுட்டு அவங்க பண்ணாங்கன்னா அந்த கனெக்டிவிட்டி இந்த இதுலேயே அவங்களுக்கு கட் ஆகிடும்.
ஓகே. இப்ப இவங்க இந்த முன்னோர் சாபத்தினால இல்ல இதனால என்ன மாதிரியான கஷ்டங்கள் வந்து படுவாங்க? இதெல்லாம் இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள் உங்களுக்கு வரும் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. இப்போது ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆளுமை திறன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது எல்லாமே ஆப்போசிட் ஆகிடும்.
ம்.
அந்த ஆளுமை திறன் கம்மியாக இருக்கும். இப்போ வந்து அவங்களுக்கு எல்லா டேலண்ட்டுமே இருக்கும், நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதிட்டே இருப்பாங்க.
ம்.
ஆனால் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியாது, போகவே முடியாது.
ஸோ ஒரு ஹையர் பொசிஷன் வந்து கிடைக்காம இருக்கும். ஓகே.
அவங்க எழுதிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லா டேலண்ட்டுமே இருக்கும், அவங்க அட்டன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஆனால் அவங்களால அந்த சொல்லுவாங்க, ஹாஃப் மார்க்கில் போயிடுச்சு, 1 மார்க்கில் போயிடுச்சு, நான் வந்து 3 எக்ஸாம் கிளியர் பண்ணேன், 4வது எக்ஸாம் எனக்கு இன்டர்வியூவில் போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
ஓகே. ஆ.
அது எல்லாமே அதில் காமிச்சிரும் நமக்கு.
ஓகே.
அது இல்லாமல் வேறு அவங்களுக்கு இந்த ஹெல்த் ரீதியாகவும் நிறைய பாதிப்பு வரும்.
ம்.
இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா கணையம் ரிலேட்டடாக ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதை வயிற்றுல கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ரிலேட்டடாக இஷ்யூஸ் வரும்.
ஓகே. ஆ. ம்.
அதே மாதிரி தலை சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி கண் சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
இது எல்லாமே பரம்பரை ரீதியாக வரக்கூடிய ஒரு இது.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க சூரியன் நல்ல இடத்துல இல்லை, அவங்க அதே சூரியனோட நட்சத்திரத்திலேயே பிறந்திருக்காங்க, கார்த்திகை உத்திரம் உத்திராடத்திலேயே பிறந்திருக்காங்க, ஞாயிற்றுக்கிழமையும் பிறந்திருக்காங்கன்னா சூரியன் நல்லா இருந்துட்டாருன்னா நான் சொன்ன எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிடும்.
ம். ஓகே. ஆ.
இன்கேஸ் அவங்க சூரியன் வந்து 6, 8 போய் மறைஞ்சு 4ல இருந்தால் கூட ஓகே. பட் 6, 8, 12 போய் மறைஞ்சிட்டாரு, இல்லை அவர் வந்து அவயோகியாவே போயிட்டாரு, 6 கூட ஓகே, ஓரளவுக்கு அந்த நம்ம ஜீவம் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு வந்துடும்.
ம். ஓகே.
பட் 8, 12 இல்லைன்னா அவயோகியா போய் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், மேற்கொண்டு சொன்ன எல்லாமே அவங்களுக்கு நெகட்டிவாக தான் நடக்கும்.
ம். ஓகே.
அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா காதல் வயப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த எங்கேஜில் பார்த்தீங்கன்னா இவங்க முடிஞ்சால் அடுத்தது, அவங்க முடிஞ்சால் அடுத்தது, கண்டினியூஸாக அவங்க போகலனாலும் அவங்க துரத்திக்கிட்டே வருவாங்க.
<laughs> ம். ம். ஸோ லவ் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. ஓகே.
அதே மாதிரி இப்போ ஒரு இடத்துக்கு அவங்க கோயிலுக்கு போகிறாங்க, இல்லை ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு யாருன்னே அவங்கள தெரிஞ்சிருக்காது.
ம். ம்.
பட் அவங்கக்கிட்ட அந்த ஒரு கவர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இவங்ககிட்ட பேசணுன்ற ஒரு இது ஈர்ப்பு வரும் பார்த்தீங்க.
ஓகே. ஆ.
பார்த்துட்டு நீங்கள் போகிறீங்களா, சரி நான் ட்ராப் பண்ணட்டுமா, அந்த மாதிரி ஒரு இது வரும்.
ஓகே. ஆ.
அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதை கொடுத்தீங்கனாலும் அப்படியே அடித்து தும்சம் பண்ணிட்டு வந்துடுவாங்க, அவ்வளோ ஒரு இது.
ம்.
இப்போ நான் இந்த கர்மா ரீதியாக இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டாக வரும்.
ஓகே.
அவங்க பெரிய ஃபேமிலியில் பிறந்திருப்பாங்க, பெரிய அரசியல்வாதி வீட்டில் பிறந்திருப்பாங்க, பெரிய ஒரு போஸ்டிங்கில் இருக்கவங்க வீட்டில் பிறப்பாங்க, செல்வந்தராக இருப்பாங்க. ஆனால் இது எதுவுமே அவங்களால ஆளுமை செய்ய முடியாது.
ம். ஓகே.
எதுவுமே வந்து அவங்க கையில் இருந்தாலும் ஒரு டம்மியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த ரீதியாக தான் அதனுடைய கர்மா. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதை பண்ணிக்கலாம்.
ஓ.
அதுக்கும் அவங்களுக்கு பரிகாரம்லாம் இருக்குது. அந்த சின்ன சின்ன பரிகாரம்.
ம்.
இப்போது நம் கோவிலுன்றது வந்து நம்ம ஒரு ரொம்ப லாங்காக போய் செய்யணும்னு இல்லை, நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சின்ன கோவிலே ஏதோ செய்யும்போது அதுலேருந்து கொஞ்சம் விடுபடலாம்.
ஓகே.
இவங்க கோதுமையை வந்து ஞாயிற்றுக்கிழமை வருதுன்னா சனிக்கிழமை நைட்டே ஊற வச்சிடணும். முழு கோதுமையை ஊற வச்சு மிக்சியிலையோ கிரைண்டர்லேயோ அரைச்சிட்டு அது நல்லா கட்டியாக அரைச்சிக்கணும்.
ம். ம்.
அதில் விளக்கு மாதிரி பண்ணிவிட்டு ஒரு 7 விளக்கு எடுத்துட்டு அரச இலை வந்து இப்போ இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த காம்பு ஸ்டை இதுவாக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த எட்ஜு பகுதி, அந்த எட்ஜு பகுதி நம்மளை பார்க்கணும்.
ஓகே. ம். ஆமா. ஆ. ஆ. ஓகே.
ஸோ அந்த லீஃப் இந்த இப்படி வருது பார்த்தீங்கன்னா அது கடவுளை பார்த்தா மாதிரி அந்த மாதிரி 7 இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த இந்த கோதுமை மாவு வந்து அகல் மாதிரி செஞ்சிடணும்.
ம். ஓகே. விளக்கு மாதிரி.
விளக்கு மாதிரி நம்ம எப்படி மாவிளக்கு ரெடி பண்ணுறோம் அந்த மாதிரி செஞ்சுட்டு அதில் நெய் விட்டு நீங்கள் சிகப்பு கலர் திரி போட்டு விளக்கு ஏற்றிக்கிட்டு வரும்போதே உங்களுக்கு 2லேருந்து 3 வாரம் பண்ணும்போது அதீத பலன் கிடைக்கும்.
ஆமா. ஆ.
இதை நான் சொல்லி 2 பேர் எக்ஸாம்ஸில் கிளியர் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இந்த பரிகாரம் இது வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க மட்டும் இல்லை, சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே செய்யலாம் இந்த பரிகாரத்தை.
ஓகே.
செய்யும்போது அவங்களுக்கு ஹையர் போஸ்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்.
இது எப்போ செய்யணும் பார்த்தீங்கன்னா சண்டேஸ், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய 6லேருந்து 7, மேக்ஸிமம் 7 எடுத்துக்கலாம்.
ம். ஓ! காலையில.
காலையில் சூரிய ஓரையில் எடுத்து பண்ணணும்.
ஓகே.
அதே மாதிரி இவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணாமல் வெளியில் வரவே கூடாது.
ஓகே. ஆ.
குளித்த உடனே முதல்ல வந்து சூரியனை நமஸ்காரம் பண்ணிட்டு தான் வெளியில் வரணும், சாப்பிடணும், எல்லாமே பண்ணணும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த தீபத்தை ஏற்றிடலாம். ஞாயிற்றுக்கிழமையும்
ம்.
பிரதோஷம் வரக்கூடிய நாள் இது வந்து நமக்கு 6 months once அந்த மாதிரி தான் வரும். இதை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டு அந்த நாள் அன்னைக்கு பசுமாட்டுக்கு கோதுமை நீங்கள் சப்பாத்தியாக கொடுக்கலாம், பூரியாக கொடுக்கலாம், இல்லை கோதுமையை மாவே கூட கொடுக்கலாம்.
ஓகே. ம். ஓகே.
இதை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது நம்மளோட கனெக்டிவிட்டியாக இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாவும் கரையும். நீங்கள் பெருசாக போய் யாகம் பண்ணுறதோ ரொம்ப லாங்லலாம் போய் கோயிலுக்கு பண்ணணும்னு அவசியமே இல்லை.
ம். ம்.
இது சிம்பிளாக நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மாடுக்கே செய்யலாம், பசுமாட்டுக்கே செய்யலாம்.
ம்.
அதுவும் அந்த மாடு கூட பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆரஞ்சு ஷேடாக இருக்கும் பார்த்தீங்களா, ப்ரௌன் கலரில், அந்த மாதிரி மாட்டுக்கெல்லாம் இதை நம்ம கொடுக்கும்போது ரொம்ப அதீத பலன்.
ஓகே. ஆ.
கரெக்டாக அந்த 4:30லேருந்து 6 இந்த பிரதோஷ வெயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் இதை கொடுக்கும்போது அதீத பலன் கொடுக்கும்.
ஓகே. ஓகே.
இதுவே வந்து அந்த கர்மாவை டிஸ்கனெக்ட் பண்ணும்.
ஓகே.
எப்படின்னா நமக்கு பிரதோஷம், பிற தோஷங்களை போக்கக்கூடிய நாள் தான் பிரதோஷம்.
ம். ம்.
எப்பேற்பட்ட கர்மாவையும் கரைக்கக்கூடிய நாள் பிரதோஷம்.
ம்.
ஸோ பிரதோஷ வழிபாடில் இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துக்கு நம்ம செய்யும்போது நமக்கு ஒரு அதீத பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்க வந்து கோவிலில், வீடு பக்கத்தில் இருக்க கோயிலில், ஏதோ ஒரு கோவிலில், சின்னதாக இருக்க கோயில்லையே கடிகாரம், வால் கிளாக், அதை வாங்கி அவங்க கொடுத்துட்டு கொஞ்சம் அதுக்கு அதை கோவிலுக்கு மாட்டி விடுற மாதிரி கிளாக் வாங்கி கொடுக்கும்போது அந்த எப்படி கோவில் அந்த டைம் ஓடிட்டு இருக்க மாதிரி நல்ல நேரமும் நம்மளோட லைஃப்லையுமே ஒரு நல்ல நேரம் இருக்கும்.
ம். ஓகே. கோவிலுக்கு கிளாக் வாங்கி குடுக்கணுமா? ஓகே.
ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அது ரொம்ப ஒரு ஸ்பெஷலாக போகும்.
ஓகே.
இது ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு இதை பண்ணும்போதே நல்ல மாற்றம் இருக்கும்.
ம்.
அப்பா கிட்ட வந்து ஒரு இணக்கமான உறவு இருக்காது அவங்களுக்கு.
ம். ம்.
இப்போது சூரியன் மறைஞ்சோ இல்லை சூரியன் 6ல் இருந்தாருன்னா அப்பா தனியாக போயிருப்பார்.
ஓகே. ஆ.
சூரியன் 12ல் இருந்தார் அப்படின்னா இந்த குழந்தை வளர வளர அப்பா ஒன்று உடல்நிலை சரியில்லாமல் இறந்துருவாங்க, இல்லை உடல்நிலை இல்லாமல் படுத்து படுக்கையாக இருப்பாங்க.
ம். ஓகே.
அந்த மாதிரி ரீதியெல்லாம் இருக்கும்.
ஆ.
6, 8ல் இருக்கும்போது இது எல்லாமே ஓரளவுக்கு மாறும்.
ம்.
அப்பா கிட்ட இருக்க மீன்ஸ் அதாவது கனெக்டிவிட்டி வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் நமக்கு.
ஓகே.
சிலர்லாம் பாருங்க, அப்பாவும் பையனோ பொண்ணோ வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்கல்ல, அதெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த சூரியன்றது அப்பா ஸ்தானம் தானே, அதனால இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு அந்த ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும்.
ஓகே.
அதெல்லாம் விட உங்களால் இது எந்த பரிகாரமும் என்னால் செய்ய முடியாது, என்னால் கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை போய் செய்ய முடியாது, எதுவும் பண்ண முடியல அப்படின்னா சண்டே வரக்கூடிய காலையில் 6லேருந்து 7:30 மணி அந்த சூரிய ஓரையில் மௌன விரதம் இருங்க.
ம். ஓகே.
அது சிம்பிள்.
எவ்வளோ மணி நேரம் இருக்கணும்?
1 hour நீங்கள் 1.5 மணி நேரம் எடுத்துக்கோங்க.
ஓகே.
6லேருந்து 7:30 மௌன விரதம் காலையில் தான் இருக்கணும்.
ம். ம்.
இது காலையில் இருக்கும்போது உங்களுக்கு அதாவது நம்ம உடலை வருத்தி செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமும் அதற்கு வேல்யூ ரொம்பவே ஜாஸ்தி.
ஓகே.
நம்ம பணமாக கொடுத்தோ பொருளாக கொடுக்கறத விட நம்ம உடலை வருத்தி செய்யும்போது அது பலன் ஜாஸ்தி. ஸோ நீங்கள் மௌன விரதம் ஒரு 1 மணி நேரம் வார வாரமே இருங்க. ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் தான் இருக்க போகிறோம், காலையில் இருக்கிறதுல ஒன்றும் ஆகிட போகிறதுல.
ம்.
அது நம்ம குளிச்சு முடிச்சுட்டு இருக்கோம். மௌன விரதம்னா தூங்கி ஏஞ்ச உடனே பல் தேய்ச்சிட்டு உட்காரக்கூடாது.
ஓகே.
குளிச்சு முடிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஒரு 1 hour நீங்கள் இருங்க. நல்ல ஒரு அதீதமான மாற்றத்தை கொடுக்கும் இது.
Okay ma'am. So ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுடைய கர்மா எப்படி இருக்கும், அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்க இந்த பிறவியில சந்திக்கக்கூடிய கர்மாக்களை வந்து எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிறதும் பரிகாரமாக சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி.